ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 465. ஓம் தத்தாத்ரேயாய நமக. தத்தாத்ரேயருக்கு நமஸ்காரம். தசாவதாரம் என பகவான் 10 அவதாரங்கள் எடுத்ததாக கூறப்பட்டாலும் மேலும் பல அவதாரங்கள் எடுத்ததை ஸ்ரீமத் பாகவதம் விவரிக்கிறது. வியாசர், கபிலர், ரிஷபதேவர், தன்வந்திரி, தத்தாத்ரேயர், கயக்ரீவர் இன்னும் பல வடிவங்களில் பகவான் அவ்வப்போது பூமியில் தோன்றி மனித குலத்துக்கு அபயம் அளித்துள்ளனர். தத்தாத்ரேயர் என்பது மும்மூர்த்திகளின், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற 3 தெய்வங்களின் ஒன்றுபட்ட அவதாரமாக கருதப்படுகிறது. சிலைகள், படங்கள் அவரை 3 தெய்வங்களையும் குறிப்பிடும் 3 தலைகளுடன் கூடியவராக காட்டுகின்றன. நம் நாட்டின் பல பகுதிகளில், முக்கியமாக மகாராஷ்டிரம், ஆந்திர பிரதேசம் போன்ற பிரதேசங்களில் தத்தாத்ரேயர் ஒரு ஜகத்குருவாக போற்றப்படுகிறார். அவர் அவ்வப்போது வெவ்வேறு பெயர்களுடன் தோன்றிக் கொண்டிருப்பதாகவும் அக்கல்கோட் மகாராஜாவாகவும் ஸ்ரீ சாய்பாபாவாகவும் தோன்றியதாகவும் கூறப்படுகிறது. 1911ஆம் ஆண்டு தத்த ஜெயந்தி தினத்தன்று மாலை 5 மணிக்கு பாபா பிரசவ வலி தாங்க முடியவில்லை என கூறி எல்லோரையும் வெளியே அனுப்பிவிட்டார். அனுசூயா தேவி தத்தரை பெற்றெடுக்கும் தருணத்தை எண்ணி பாபா இவ்வாறு பேசியிருக்க வேண்டும். பின்னர் சிறிது நேரம் கழித்து பலவந்த கோகச்கர் என்ற பக்தர் முதலில் துவாரகமாய்க்குள் நுழைந்த போது அங்கே பாபாவின் ஆசனத்தில் அவர் பார்த்தது பாபாவை அல்ல, 3 முகங்களுடன் கூடிய அழகிய குழந்தை, அதாவது தத்தர். தத்தாத்திரேயருக்கு நேர்ந்து கொண்டு நேற்று நிறைவேற்றப்படாமல் இருந்ததை நினைவுபடுத்தி ஒரு பக்தரிடம் பாபா 15 ரூபாய் தட்சணை பெற்றுக் கொண்டார். பாபாவே தத்தர் என்ற அனுபவம் வேறு சில பக்தர்களுக்கும் ஏற்பட்டிருப்பதை பல சாயி இலக்கியங்களிலிருந்து நாம் அறியலாம். ஸ்லோகம் 466. ஓம் தரித்ரோயம் தனிவேதி பேதாச்சார விவர்ஜிதாய நமக. ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு பார்க்காதவருக்கு நமஸ்காரம். எல்லா ஜீவர்களுக்குமே அன்னையும் தந்தையுமாக இருக்கும் இறைவன் தமது குழந்தைகளான எல்லா மக்களையும் பாரபட்சமின்றி சமமாகவே பார்க்கிறார். இறை அனுபவம் பெற்றுவிட்ட பெரும் ஞானிகளுக்கும் இதே மனோபாவம்தான்.
அவர்களுக்கு ஏழை பணக்காரன் என்ற பேதம் கிடையாது. மசூதியில் தனவந்தர்கள் பலர் அமர்ந்திருந்த போது ஏழை பிச்சைக்காரன் ஒருவன் கந்தை ஆடையுடன் வாயில் நீர் ஒழுக பாபாவிடம் வந்தான். அவன் கந்தை துணியில் பாபாவுக்கு கொடுப்பதற்காக கொஞ்சம் கற்கண்டு வைத்திருந்தான். ஆனால் கொடுப்பதற்கு தயங்கினான். அதை உணர்ந்து பாபா அவனிடமிருந்து அதை பெற்றுக்கொண்டு ஒரு கற்கண்டு துண்டை தம் வாயில் போட்டுக் கொண்டார். மீதியை அவனுக்கு பிரசாதமாக கொடுத்து அனுப்பினார். பாபாவுடன் தாராபாய் தார்கட் அம்மையார் மசூதியில் அமர்ந்திருந்த போது ஒரு தொழுநோய் பிடித்த எளியவன் பாபாவை தரிசிக்க வந்தான். தாராபாய் அம்மையாருக்கு அருவருப்பு. அதை உணர்ந்த பாபா அந்த தொழுநோய் பீடித்த எளியவனை மீண்டும் வரச் சொல்லி அவன் கையில் வைத்திருந்த ஒரு பொட்டலத்தை தரும்படி கேட்டார். அவனும் அதை அளிக்க அதிலிருந்து பேடாக்களில் தாம் ஒன்றை எடுத்துக்கொண்டு ஒன்றை தாராபாய் அம்மையாரிடம் கொடுத்து சாப்பிடச் சொன்னார். பாபா ஒரு ராமநவமி தினத்தன்று திரள் திரளாக மக்கள் இருந்தபோது உள்ளே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த ஒரு கிழவியை அழைத்து வரச் சொல்லி சாமாவை அனுப்பினார். பாபா அந்த கிழவி கொண்டு வந்திருந்த அவள் சாப்பிட்டு மீதி இருந்த பாதி ரொட்டியையும் வெங்காயத்தையும் கேட்டு வாங்கி சாப்பிட்டு அந்த ஏழை கிழவியிடம் அன்பு காட்டினார். இது ஸ்ரீராமன் சபரியிடம் காட்டிய அன்புக்கு ஒப்பானது. ஸ்லோகம் 467. ஓம் தகாரகாச பானவே நமக. இதயத்தின் நடுவில் ஒளி வீசும் சூரியனுக்கு நமஸ்காரம். வானவெளியில் சஞ்சரிக்கும் மாதவன் ஒளி வீசி உலகில் சூழும் இருளை நீக்குகிறான். மனதின் இதயமும் வானவெளி அல்லது ஆகாசமே. இந்த இதயம் என்பது சரீரத்தினுள் துடித்துக் கொண்டிருக்கும் பௌதிகமான உறுப்பு அல்ல. இந்த சூட்சமமான இதயத்தில் அன்பு, ஆசை, பாசம், பிணைப்பு போன்ற பலவித உணர்வுகள் உண்டாகின்றன. ஆகாயம் போல் வெட்ட வெளியாக உள்ள இந்த இதயத்தில் உணர்வுகளின் பாதிப்புகளான இருள் சூழ்ந்து அகக்கண்ணை மறைத்து விடுகிறது. வெளியில் தோன்றி உணர்வுகளை உண்டாக்குபவை எல்லாமே மாயமானது, மறைந்து விடக்கூடியவை என்று புரிய வைக்க சாய்பாபா போன்ற தேர்ந்த ஞானிகள் பக்தர்களின் இதயங்களில் ஞானம் எனும் ஒளியை சுடர்விட செய்கிறார்கள். அந்த ஒளி அறியாமை, பொய்யானதை மெய்யானது என்று நினைக்கச் செய்யும் அறியாமை எனும் அக இருளை அகற்றிவிடக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீ சாய்பாபா தமது போதனைகள் மூலமும் சமத்காரங்கள் மூலமும் ஆன்மீக ஞானத்தை பெற தகுதி பெற்ற சில பக்தர்களின் இதயங்களாகிய ஆகாசத்தில் ஒளி வீசும் சூரியனாக இருந்து அஞ்ஞான இருளை போக்கி அருள்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.